பெருமை பெருமை பெருமிதம் இன்மை, சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். குறளென முப்பால் திருவள்ளுவரின் முதற்பாவலர். விளக்கம்: பெருமைப்படும் அளவிற்கு எல்லாம் இருந்தும் ஆட்டம் இல்லாமல் அடக்கமாக இருப்பது பெருமை பண்பு. சிறுமையோ ஆணவத்தோடு ஆட்டத்தின் எல்லைக்கே சென்று விடுவது ஆகும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் அடக்கமும் ஆட்டமும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் சிறுமை பற்றி ஓர் காட்சியுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
எலி ஒன்று வைர வியாபாரி வீட்டிலிருந்த ஒரு வைரத்தை விழுங்கிவிட்டது. மிகவும் விலை உயர்ந்த வைரம் அது. வியாபாரி எலி பிடிப்பவனை பார்த்து எப்படியாவது அந்த எலியை ஷூட் செய்து வயிற்றில் இருக்கும் வைரத்தை எடுக்க உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். எலி பிடிப்பவனும் தன்னுடைய துப்பாக்கியுடன் வந்துவிட்டான். எலியை கொல்வதற்காக அவன் முயற்சி செய்து கொண்டிருந்தான். அப்போது எலி அங்கே இங்கே என்று போக்கு காட்டி ஓடியதில் திடீரென்று நூற்றுக்கணக்கான சக எலிகள் ஒன்று கூடிவிட்டன. அந்த நூற்றுக்கணக்கான எலிகளுக்கிடையே அந்த வைர மோதிரம் முழுங்கிய எலி மட்டும் அந்த எலி கூட்டத்தோடு சேராமல் ஒதுங்கி தனித்தே நின்றிருந்தது. எலி பிடிப்பவனுக்கு அது வசதியாக போய்விட்டது. சரியாக குறிப்பார்த்து அந்த எலியை டுமீல் என்று சுட்டான். எலி ஸ்பாட் அவுட். வைர வியாபாரி சந்தோஷமாக அந்த எலியினுடைய வயிற்றை கிழித்து வைரத்தை எடுத்துக்கொண்டான். ஆனால் ஒரு கேள்வியை எலி பிடிப்பவனை பார்த்து வைர வியாபாரி கேட்டான். அம்மா, அந்த எலி மாத்திரம் மற்ற எலிகளோடு சேராமல் தனித்தே இருந்ததே, நீயும் அதை சரியாக அடையாளம் கண்டு சுட்டுவிட்டாய், என்ன காரணம் என்று கேட்டான். அந்த எலி பிடிப்பவன் இப்படி பதில் சொன்னான். இப்படித்தான் பல பேர் திடீர் பணக்காரர்கள் ஆனதும் மற்றவர்களை விட நாம் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணம் கொண்டு மற்றவர்களிடம் தன்னை சேர்க்காமல் தங்களை தூரத்தில் வைத்துக் கொள்வார்கள்.